சரக்கு ஏதாவது போட்டு வந்துருக்கீங்களா?
எவ்வளவோ
சரக்கு ஏதாவது போட்டு வந்திருக்கீங்களா?
என்னப்பா நீ என்னை அசிங்கப்படுத்துற?
அப்புறம் நீங்கள் வந்ததுலேருந்து ஒரே விஷயம் சொல்லிட்டு இருக்கீங்க.
தெய்வம் இங்க இருக்கு. எத்தனை அலங்காரம், எத்தனை அலங்காரம். மரோரா மரோரா போடப்பா.
மூஞ்செல்லாம் நடிக்க வருது.
நீ நீ என்ன நீ
ஏய் தம்பி, உன் பேரு, நீ யார், நீ எந்த ஏரியா?
எப்படிப்பட்ட நடிகன்
கணக்குப்பட்டி போயிருக்கியா?
தெரிஞ்சுக்கோ ப்ரோ.
நான் பசங்க ஃபோன் எடுக்கல, இல்லைன்னு வந்து இறங்கி உங்க ரெண்டு பேருமே போட்டுருவானுங்க தெரியும்ல.
யாரு மொத பையனா ரெண்டாம் பையனா?
உட்காரு ஆயா, உட்கார்.
ஓ அங்க உட்கார, நான் இங்க உட்கார.
நீ சொல்லக்கூடாது.
ஆய் ஆய் எனக்கு வந்து கடல் ராசி.
நீ நீ
கடல் ராசி ராசி போடா.
உட்கார்.
நீ உட்கார், நீ உட்கார்.
இல்ல இல்ல இல்ல
உட்கார.
உட்காரு உட்காரு உட்காரு.
ஒழுங்கா உட்காருப்பா, ஒழுங்கா உட்காரு.
இப்படி உட்காந்தா வாட்டமா இருக்கு.
இது இப்போ என்ன உனக்கு 23?
அது அவன் பையனுக்கு.
டேய் நீ ஆரம்பத்துல இருந்தே ராங்கா பேசிட்டு இருக்க, உன்னை புதைச்சிருவேன்.
நீ என்ன நினைச்சாலும்
ரோட்ல கூட ராங் ரூட்ல தான் ப்ரோ போவேன்.
ஐயோ சாமி.
டேய் பார்த்தா அவன் போலீஸ் சாமியாரா, சும்மா முருகன் பேர் சொல்ல ஏமாத்திட்டு இருக்கான்டா.
சாமியார்ட்ட எதை கேட்போம்? போலீஸ் சாமியாரா ப்ரோ?
நானும் முருகரும் ஒண்ணுதான்.
ஏ யாரு இந்த
கேளு.
அவர் பேர் முருகருங்க.
வந்து உன்னை கேட்கிறேன், உன்னை கேட்கிறேன், போடா.
இல்ல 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 இல்ல
நான் முடிவு பண்ணும்.
அதனாலே
ஏய் ஏய் முருகா, செந்தில்மலை ஆண்டவா, எத்தனை அலங்காரம், எத்தனை அலங்காரம், தமிழ் முருகனுக்கு எத்தனை அலங்காரம். யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். தம்பி வாருமையா.
நானா சொல்லுங்க.
தம்பியோட பேர் என்ன?
என் பேர் விக்னேஷ்.
விக்னேஷ் சிவனா?
விக்னேஷ் சிவன். விக்னேஷ்
விக்னேஷ் சிவன் யாரு
விக்னேஷ் சிவன் அது தெரியலையே.
தெரியல.
டைரக்டர். ஆ
டைரக்டரா? என்ன பண்றீங்க தம்பி?
நான் சும்மா தான் இருக்கேன், சும்மா தான் இருக்கேன்.
வெட்டியா தான் இருக்கீங்க.
ம்.
முருகர் வந்திருக்காரு, உங்களுக்கு அருள் பாலிக்க சொல்லியிருக்காரு.
எங்கே வந்திருக்காரு ஐயா? எனக்கு இதெல்லாம் நம்பிக்கை இல்லை, நான் அவசரமாக போயிட்டு இருக்கேன், நான் போகிறேன், நான் போகிறேன் ஐயா.
கொஞ்சம் கொஞ்சம் ஒரு தம்பி தம்பி பாப்பா, என்னப்பா நீ
சொல்லுங்கள் சாமி.
இவ்வளோ விஷயம் உனக்கு இன்னைக்கு வந்து வாழ்க்கையே உனக்கு ஞானத்தை கொடுக்க சொல்லி முருகர் வந்து போதனை செஞ்சிருக்காரு. என்னப்பா நீ, இது என்னது விஜய் சேதுபதி?
அது அது அதெல்லாம் நமக்கு பர்சனல்.
என்ன பிரச்சனை அது? விஜய் சேதுபதின்றது நடிகர்னு தெரியும்.
ம்.
இது என்னது?
இது எனக்கு அவர் மேலே அளவு கடந்த நம்பிக்கை இருக்கனால அவர் மேலே எனக்கு அவர் மேலே பாசம்.
ஓ, அவர் பெரிய முருக பக்தர் தெரியுமா தெரியாதா?
அது ஆமாம் தெரியும். ம்.
எந்த கோயிலில் கும்பிடுவார் முருகர் அவர் தெரியுமா?
திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு கும்பிடுவார்.
வடபழனி முருகர் கோயிலுக்கு கும்பிடுவார்.
இல்லை தெரியும்.
தெரியாதா? தெரியாது. முருகர் பாட்டு ஏதாவது பாடுங்க,
முருகர் பாட்டெலாம் எனக்கு பாட தெரியாது, எனக்கு பாட்டு பாட வராது ஐயா.
பரவாயில்ல, ட்ரை பண்ணுங்க.
நான் அவசரமாக போயிட்டு இருக்கேன், அது கோச்சிக்காதீங்க.
சொல்றது இல்லை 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 இல்லை.
நான் அவசரம் இல்லை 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 ஐயா இருங்க, நான் அவசரமாக போயிட்டு இருக்கேன்.
முருகா முருகா, முருகன் வந்து உன்னை வந்து அழைக்கிறாரு.
சரி, என்ன சரக்கு ஏதாவது போட்டு சரக்கு ஏதாவது போட்டு சரக்கு தான் போட்டு வந்திருக்கீங்களா?
30 முக்கோடி எவ்வளவோ என்னப்பா நீ என்னை அசிங்கப்படுத்துற?
அப்புறம் நீங்க வந்ததுல இருந்து ஒரே விஷயம் சொல்லிட்டு இருக்கீங்க.
தெய்வம் இங்க இருக்கு, தெய்வம் இங்க இருக்கு,
பத்தியா? இங்க பத்தியா? இங்க பத்தியா? இங்க பத்தியா?
தெய்வம் பார்த்ததுல இருந்து எனக்கு ஐயோ
இது இது இது
ப்ரோ யார் ப்ரோ இவரு?
ஐயோ, இந்த தெய்வத்தை தெரியாதா?
ரோட்ல ப்ரோ, ரோட்ல போயிட்டு இருந்தவங்களை பிடிச்சி முருகனை தெரியாது ப்ரோ.
ஏங்க இந்த தெய்வத்தை தெரியாதா?
ஒரு பாடல் பாடணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன்.
தெய்வம் தெய்வம் அது
எத்தனை அலங்காரம், எத்தனை அலங்காரம், முத்தமிழ் முருகனுக்கு எத்தனை அலங்காரம்.
ப்ரோ இங்க பாரு, உனக்கு இவரை தெரியுங்கிற தயவுசெய்து இவரை கூட்ட பேரு
சக்தியின் பிள்ளை சரவண அரோகரா அரோகரா போடப்பா,
அரோகரா பாடு ப்ரோ,
அரோகரா.
அரோகரா.
அரோகரா. உங்களுக்கான கோயிலுக்காக தான் இப்ப போயிட்டு இருந்தேன். சாமியே நேரா வரும்னு சொல்லுவாங்களே, அது இதுதான்.
என்னது இது?
அந்த பக்த கோடிக்கு புரிஞ்சது, உனக்கு புரியல.
பக்த கோடி
எனக்கு தெரிஞ்சு நீங்க
உனக்கு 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 இருக்கு, உனக்கு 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 நல்ல
ஐயா இல்ல ஐயா.
நல்ல அருள் வரணும் கொடுங்க சாமி. அடி எனக்கு தீட்சா அவங்க தான் அங்க வந்துட்டு இருந்தேன் கோயிலுக்கு. சாமியே அருள் நேரா வந்திருக்கேன்.
சரி அப்ப
பா.
மணிகண்டா
சரி, வந்த வேலை முடிஞ்சா நான் கிளம்புவா.
முருகர் போற்றி, முருகர் பாடல் ஏதாவது ஒண்ணு வந்து முருகருக்கு ஏதாவது சமர்ப்பணம், ஏதாவது தட்சிணை ஏதாவது
காணிக்கை கூட கொடுக்கலாம்.
காணிக்க என்கிட்ட இல்ல. கூகுள் பே இருக்கா?
எது
இருக்கு.
இல்ல என்கிட்ட இல்ல.
அவர்கிட்ட நீங்க பண்ணுங்க.
இல்ல இல்ல
ஒண்ணும்
இந்த என்கிட்ட இருக்கு
எங்க காசு இல்லைங்க அதுல. காசு
சினிமால பெரிய நடிகனாக போறேன்.
அப்படியா?
ஆமா,
ஐயா. நானும்
அவர் அருள் கொடுக்கணுமேப்பா.
இந்த மூஞ்சிக்கெல்லாம் அருள் வருது, நமக்கு அருளேன்றதுதான் கொஞ்சம் கடுப்பா இருக்கு.
ம் பாரு, டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காது. அவர் ஏதோ சொல்லுறாரு, நீ என்ன கலாய்க்கிற. ரெண்டா ரோட்ல போறவரை பிடிச்சி கலாய்ச்சிட்டு இருக்கிற. நான் பாட்டு போயிட்டு தானே இருந்தேன்.
போயிட்டு தான் இருந்த என்ன முடியுது
தம்பி முருகா, முருகா தட்சிணை கூடப்பா, கிள்ளி கிள்ளி
முருகனுக்கு? ஏன் இந்த மூஞ்சில நடந்து ஐயா
ஐயா எனக்கு
கூடப்பா.
இல்ல, இந்த மூஞ்செல்லாம் நடிக்க வந்துச்சுன்னா எவன் பாப்பான் படத்துல?
வேலை இல்லை. மறுபடியும் சொல்லிட்டேன் தம்பி.
ரொம்ப பேசக்கூடாது, ரொம்ப பேசக்கூடாது.
இல்ல ஐயோ இல்ல சாமி, இந்த மூஞ்செல்லாம் நடிக்க வருது.
நீ நீ என்ன
ஏய்
நான்லாம் எப்படி விட்ட நடிகன்.
நீ
தம்பி, உன் பேர் நீ யார்? நீ எந்த ஏரியா?
நான் எந்த ஏரியா இருந்தேன், நீ எந்த குளம்?
பாக்குறதுக்கு?
எனக்கு வேற எனக்கு வேலை இல்லை, கிளம்பு.
சரி, இங்க இங்க இங்க
இரு இல்ல எனக்கு தெரிஞ்சாகணும். நீ நடிக்க தெரியுமா? எனக்கு நடிக்க தெரியாது. இது என்ன கதை எனக்கு புரியலப்பா.
நான் சொன்ன நான் நடிக்க போறேன்னு சொன்னவர்
ராஜா,
நீ அவன் சொல்றாரு, அந்த
இவரை கேளு, அவரை கேளு,
ரெண்டாவது முருகா,
ஆள் சொல்றாருல,
அவரை
ரெண்டாவது முருகா,
அப்ப நீ கேளு, நீ கேளு.
கேளியா, நீ கேளு.
ரெண்டாவது முருகா பா. நீ நடிப்பு பயிற்சி, நடிப்பு கூத்து பற்ற எல்லா பயிற்சியும் எடுக்க ஆரம்பிக்கணும்.
யோகாசனம்.
போறேன்னு கூத்துப்பட்டு போய
ம் ஏய் என்னப்பா நீ விளையாட்டா?
சாமி மரியாதை கெட்ட வார்த்தை பேசுற. நான் மட்டும் தான் அந்த ஆள வாயா பாயாம புரியுது.
அவன் நடிக்கணும் நடிக்கணும்னு ஏங்குறான்.
பாரு. நான் சொல்லிட்டேன், நான் பொறுமையாக தான் பேசுவேன், திடீர்னு நான் அடிச்சிருவேன்.
நாங்க மட்டும் என்ன எது என்ன மாதிரி பேசிட்டு இருக்கோம்? நாங்களும் பொறுமையா தான் பேசிட்டு இருக்கோம். நான் ஊர்ல 10-15 கேஸ் எல்லாம் இருக்கு என் மேல, தெரியுமா தெரியாதா? என்ன நீங்க அருளூர்ல கூட்டுவாங்க, அந்த அருள் யாரு? அவனை ஃபர்ஸ்ட் போய் கூட்டு வரீங்க எனக்கு.
இந்த முகமுடி கொள்ளக்காரன். இந்த மாதிரி முருக பக்தர்கள்லாம் வந்து ரொம்ப கேவலப்படுத்தாத.
ஏங்க இவனுக்கு அருள் வருவானா, எனக்கு அருள் வர மாட்டானா?
ம்
எங்க போனான் அவன்? அவனை கூட்டு வாங்க, அருள் கூட்டு வாங்க.
விதிச்ச விதி எப்பா இது?
அருள் கூட்டு வராம இங்க யாரும் போக முடியாது.
ஓ அருள் கூட்டம் தெருல கூட்டம்.
இங்க பாரு
நெல்லு.
உன் பேர் என்ன?
கடம்பா,
நீ எந்த தெரு முதல்ல, எந்த ஏரியா நீ சொல்லு.
நான் எந்த தெரு தெரியுமா?
ம்
தெரியுமா?
நீ
தெரியாதுல, அப்புறம்
போயா வேலையை பாரு, போயா.
இங்க பாரு, இங்க பாரு தம்பி, இன்னையில இருந்து உன் பேர் முருகரை சேர்த்து உன் பேரு, உன் பேர் என்ன?
கடவுள் உனக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்காரு.
உன் பேர் என்ன?
நான் முதல்லயே சொன்னேன் விக்னேஷ்னு.
விக்னேஷ். முருக விக்னேஷ்னு வச்சு. முருக விக்னேஷ்.
நீங்க யாரு முதல்ல?
முருகருடைய அதிதீவிர பக்தர்.
பிராங்க் எங்க ஏதாவது பண்றீங்களா? அதாவது கேமரா வச்சிருக்கீங்களா சொல்லுங்க.
இந்த மூஞ்சி பிராங்க் வேற, இது வேற பண்ணுவோம். அந்த பிராங்க் என்ன முதல்ல சொல்லிட்டு வேற என் செருப்பெல்லாம் பிடிச்சி இருக்கிற அப்புறம் அட்டியும் அராஜகம்.
ஏய் உனக்கு நான் முதல்லயே சொல்லிட்டேன். யாரு யாரு நீ? செருப்பு எடுத்துட்டு வரேன்.
ஒரு தமிழ்நாட்டுல ஒரு மனிதனுக்கு பாதுகாப்பே கிடையாது. இப்படிதான் பண்றீங்களா எல்லாரும்?
அப்பா நீ
சண்டைக்கு வராரு சார்.
யோ புரிஞ்சுக்கயா, அவசரத்துல பேசாதயா. நான் போனையா.
முருகா விக்னேஷ்.
ஏய் நான் விளையாட போ.
முருகா விக்னேஷ். முருகா நீ யாவது தட்சணை கொடுத்துட்டு போப்பா.
பிரச்சனை கொடுத்துட்டு போவா.
நீங்க ஹீரோ ஆகணும்ன்ற
சாமின்னு மதிச்சு ஒண்ணு வந்து அருள், அதான் அருள் அருள்ன்றீங்க. இவன் மூஞ்சிக்கெல்லாம் அருள் வருது.
கடவுளே, இங்க பாரு, சாபம் கொடுத்துருவேன் நான்.
உன் மூஞ்சி அருள் வருதான், என் மூஞ்சிக்கு ஏன் அருள் வரலப்ப?
ஐயோ ஏன் போட்டு படுத்துறீங்க?
இங்க பாரு, என்னை கேவலப்படுத்தினா நான் சாபம் கொடுத்துருவேன்.
யோ உன் மூஞ்சிக்கு அருள் வருதான், என் மூஞ்சிக்கு ஏன் அருள் வரலப்பா?
யோ தள்ளிப்பையா, குடிச்சிட்டு வந்திருக்கியா நீயும் இவர் கூட சேர்ந்து?
என்ன குஜோன்னு ஒரே ஒரு குவார்டர் தான் நான் வச்சிருந்தேன்.
சொல்லுங்க, எனக்கு வாங்கி கொடுங்க.
அதே அந்த ஆள் குடிச்சிட்டு இங்க வந்து சாமியார் மாதிரி நின்னுட்டு இருக்காரு.
யோ நாத்தடியா தள்ளிப்போயா.
அதனால தானே முகமூடி போட்டு வந்திருக்கேன்.
திருச்செந்தூரில் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும்
அப்படின்னு வருது. சத்தியமா சொல்றேன், ஒரு குவார்டர் அந்த ஆள் குடிச்சிட்டு வந்து சாமியார்ன்ற பேசிட்டு இருக்காங்க. இதுல வேற என்ன உன்ட்ட சரக்கு சர் பண்ணிச்சுதான் என்ன கூட்டம் தான்.
நீ போ, நீ யாருன்னு தெரியாது.
தெய்வாம்சம்.
நான் ஏன் உனக்கு சரக்கு வாங்கி தரணும்?
ஓ சரக்கு வாங்கி தெரியா மாட்டியா?
என்னப்பா நீ?
வாங்கி கொடுக்க முடியாது போடா. அடுத்து நான் வாயை போய் பேசுறேன், அடுத்து வாடா போட, அடுத்து வேற மாதிரி வாயை வரும்.
நாளா ஃபர்ஸ்ட்ல இருந்தே வாடா படம் தான் பேசிட்டு இருக்கேன். அது தெரியாம நீங்க நின்று பேசிட்டு இருக்க. ஓ நான் வந்ததுல இருந்தே வாடா படம் தான் பேசிட்டு
பரிதாபங்கள்,
பரிதாபங்களா?
இருக்கேன்.
பரிதாபங்கள். உங்க ரெண்டு பேரையும் பார்த்தா பரிதாபங்கள், பரிதாபங்களா இருக்கு.
பரிதாபங்களா? ஆமா, கோபி சுதாகர் சேனலு, அதுக்கு என்ன? அதான் பரிதாபங்களா? அந்த கோபி சுதாகர் சேனல் தானே.
முருகரையும் கேவலப்படுத்தி உங்களையும் பரிதாபப்படுத்திக்கிறீங்களேப்பா. ஏன்பா இந்த முகரக்கட்டைக்கு 3 கேர்ள் ஃப்ரெண்டு. என்னப்பா உனக்கு?
நல்லா சொல்லாத குறைச்சிடும்.
சரி இவனுக்கா இவனுக்கா நல்லா நல்லா கெலி மாதிரி இருக்காங்க.
உன் மூஞ்சி கிடைக்கல, அதான் இப்படி சுத்திட்டு இருக்க.
டேய் உனக்கு
இந்த மூஞ்சி எவனா ஆயா ஏதாவது ஆயா ஆயா கிடைக்கும்.
வரேன். ஏய் ஏய் போடு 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 போடு.
வலிக்குதே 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 வலிக்குதே
இன்னும் தலையை வெட்டின ஆடு மாதிரி துடிச்சிட்டு இருக்கிறான்.
ஏய் எப்பா ஏதாவது பிரச்சனை ஆயிட போகுது.
வலிக்குதே வலிக்குதே
வா
போயிட்டு போடா.
வலிக்குதே.
டேய் போ, கிளம்பு
மூஞ்சி காமிக்காத.
நான்
வா வா.
கிளம்பு கிளம்பு,
கண்ணாடி பாட்டில் பொறுக்கிட்டு இருந்தியா உங்க ஊர்ல? குப்பை குப்பை பொறுக்கிட்டு
ஏய் ஏய்
போ போடா போடா
இருந்தியா?
ஏய் முருகா
போடா போடா போடா, கிளம்பு கிளம்பு.
ஊர்ல குப்பை பொறுக்கிட்டு இருந்தியா?
வா
பாட்டிலாம் பொறுக்கிற?
வா. நல்ல
ஐயோ பையடியா, உன்னால தான் எனக்கு அவனுக்கு சண்டை.
ஏய் சே,
யாருனே தெரியல, அவனை போய் அடிச்சுட்டு இருக்கேன்.
ஓ விடுங்கடா, நான் அடிப்பேன்.
உனக்கெல்லாம் நல்வழி படுத்துறதுக்காக நான் வந்தேன்.
நான் தான் அடிப்பேன்.
சி அசிங்க.
ஓ கிளம்பு. ஐயோ உனக்கு போய்
நல்ல வழிபடுத்துறியா?
ஏய் போய், உங்கெல்லாம்
கிளம்பு
ஓசி பீடி குடிச்சிட்டு இருக்கேன் நான்.
வந்து
போடா, கல்ல எடுத்து வச்சிருவோம்.
வந்து கல் எடுத்து வச்சிருக்கியா?
போடா
ஒரு ரூபாய் தர துப்பு இல்ல.
கல் அடிக்காதயா, கல் பிரச்சனை
போடா போடா,
ஏய்
கொடுக்குறியா?
போ போ,
ஏய் ஏய் ஏய்
கல்லு பிரச்சனை.
லெஃப்ட் ஹேண்ட்ல போ.
ஒரு ரூபா தர துப்பு இல்ல உனக்கெல்லாம் வந்து. ஏ சி சி
போ, அடிச்சிடும் பொண்ணு, வேட்டியை ஊத்து விட்டுருவேன். போ.
நான் என்ன சொல்றேன்னா கல்லு பிரச்சனை தெரியும்.
வேட்டி அவுத்து விட்டுரு.
சரக்கடி.
ஏய் ஏய்
Bro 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 ப்ரோ ப்ரோ என்ன ப்ரோ
என்ன இது
டேய் நீ என்னை காலிலேருந்து நீங்கள் ரெண்டு பேரும் டென்ஷன்
கோச்சிக்கிற? ப்ரோ ப்ரோ ப்ரோ
முருகா முருகா
பண்ணிருக்கீங்கடா. நான் கல் பீர் பாட்டிலாம் இருக்குது பார்த்துக்கோ, எடுத்து குத்தனை.
ப்ரோ அவரு எவ்வளோ பெரிய சாமியார்னு உனக்கு தெரியாது ப்ரோ. அவரு வேற மாதிரி சாமியார், வேற மாதிரி வேற மாதிரி.
இங்க பாரு, உனக்கு மகான்கள்லாம் இருக்கும்போது உனக்கு அதோட அருமை தெரியாது.
ஆ
கணக்குப்பட்டி
நான்
தெரிஞ்சுக்கோ ப்ரோ.
போயிருக்கியா?
பசங்க ஃபோன் எடுக்கலை, இல்லைன்னு வந்து இறங்கி உங்க ரெண்டு பேருமே போட்டுருவானுங்க தெரியும்ல.
யாரு மொத பையனா ரெண்டா பையனா?
நீ அங்கே உட்காருவ. எனக்கு வேலை வெட்டி கிடையாது. இது எனக்கு வேலை வெட்டி கிடையாது. வா
நடிகர் பேரை இவர் வந்து வந்து பச்சை குத்தி பாரு.
இங்கே உட்கார், இங்கே உட்கார்,
இவரு இது பின்னாடி என்னையா டோபமைன்? ஏய் என்ன
இங்கே உட்கார், இங்கே உட்கார், உட்காரு ஆயா உட்கார்.
ப்ரோ அங்கே உட்கார, நான் இங்கே உட்கார.
நீ சொல்லக்கூடாது. நீ
ஆயி ஆயி
நான் முடிவு பண்ணும். உட்காருறது நான் முடிவு பண்ணும்.
போடா போடா போடா, உட்கார்.
நான் உட்காருறது நான் முடிவு பண்ணும். நான் உனக்கு சில இது சொல்ல போறேன். நீ
உன் பொண்டாட்டிலாம் ஓடினியா சீக்கிரம்.
சரி, எனக்கு எப்போ கல்யாணம் ஆகும்னு சொல்லு.
உனக்கு தான் பெண்,
எனக்கு என்ன ராசி நட்சத்திரம் சொல்லு.
உன்னை பார்த்தா
போடா போடா.
உனக்கு தெரியுமா தெரியாதா? முதல்ல நான் உனக்கு கேட்டேன், நான் கேட்டேன்.
எனக்கு வந்து கடகராசி. நீ சொல்லு. நீ சாமி தானே, எனக்கு என்ன நட்சத்திரமா இருக்கும்?
எனக்கு வந்து கடல் ராசி.
கடல் ராசி, ராசி. போடா.
கடகராசி நட்சத்திரம் அதெல்லாம் ஆயில்யம்மா?
நட்சத்திரமா? சூரியன் தான் இருக்கு மேல.
ஆயில்ய நட்சத்திரம்.
டேய் மக்கு கூதி.
உட்கார் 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 உட்கார்
நீ உட்கார், நீ உட்கார். என்னை இவன் கூட சேர்த்து விட்டல.
ஐயோ அந்த அடியா ஒரு கூட இல்லையா?
டேய் முருகா
பாயசம் பார்க்க மாட்டேன், நான் அடிச்சு சொருவிட்டு போயிட்டே இருப்பேன் தெரியல பார்.
சொருவியா ப்ரோ?
இங்க பாரு, சொல்லிட்டேன் நான்.
கேட்டேன் எங்க
முருகா
யோ
அந்த பக்கம் மரத்துலயா இதுலன்னு.
இங்க பாரு,
நீ உட்கார், உட்கார் கீழே நீ உட்கார்.
மகான்கள் இப்படி அசிங்கப்படுத்தக்கூடாது தெரியுமா?
நான் வேட்டியை ஊத்து விட்டுருவேன்.
வேட்டி அசிங்கமா இல்லை உனக்கு? பாவம், உனக்கு பாவம் வந்து சேரும்.
இல்ல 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 உட்கார சொல்லி பேசணும்.
ஏய் உட்கார. ஏய்
உட்காரு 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 உட்காரு.
உட்கார் உட்காரு உட்கார் உட்காரு.
நீ உட்கார், ஒழுங்கா உட்காருப்பா,
கல் எடுக்குவா.
இப்படி உட்காந்தா வாட்டமா இருக்கு.
ஒழுங்கா உட்காருப்பா.
கெட்ட வார்த்தை ப்ரோ, கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணுவோம்.
கோல் ஏத்தாதான் குரங்கு ஆடுன்னுவாங்கல்ல.
ஏய் என்னது இது?
இது புல்லாங்குழல் புது பாட்டு.
இப்போ நான் கேட்குற கேள்விக்கெல்லாம் நீ கரெக்டாக பதில் சொன்னா நான் விட்டுருவேன். நீ ஒரிஜினல் சாமி நான் நம்புகிறேன்.
கரெக்டாக பதில் சொன்னா விட்டுருவாரு.
சபிச்சு சாபம் வாங்கிடாத.
நீ தப்பா சொன்னியோ
உனக்கு இங்க பாரு, சாபம் வாங்கிடாத. முருகர் வந்து உன் நல்ல விஷயத்த உனக்கு சொல்ல சொன்னார், அதான் நான் கூப்பிட்டேன். நீ பாட்டு உன் ரவுடித்தனத்தெல்லாம் மகான்கள்ட்ட காமிக்க கூடாது, புரிஞ்சுதா?
யோ அந்த
ஏ நீ போடா, உன்னை பார்த்தாலே எனக்கு எரிச்சல் மேல வருதுடா, போடா.
அவன்கிட்ட காமி. அவன்
ஏன் நான் என்ன படர்தாமரியா எரிச்சல் வரதுக்கு
புறம்போக்கு
ஆஹா.
ம்
இன்னும் தட்சணையே உனக்கு கொடுக்க ஒரு ரூபா தட்சணை நீ கொடுக்கல.
சரி, எனக்கு எப்போ வேலை கிடைக்கும்?
ம் ம்
ம் டேய்
இந்த மூஞ்சிக்கு வேலை பார்த்து சொல்லுங்க அப்படின்னா.
வேலைக்கு ஏன்யா? உனக்கு தான் பெரிய வாய்ப்பு காத்துட்டு இருக்கு சினிமாவில்.
ம்
இது லைட் வேணாவா?
பெரிய உனக்கு விஜய் சேதுபதி இந்த மாதிரி வந்து ஸ்டார்ஸ் எல்லாம் இருக்காங்களா, அது மாதிரி உங்க வாழ்க்கையெல்லாம் நீ பார்த்தது இல்லையா?
ம்
கோடி கோடியா பணம் வந்து உனக்கு வேணாமா?
அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவாங்க மேம். இவன் பேசுறத பார்த்தா எப்படியா பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க.
நிறைய பெண்கள்,
எனக்கு எப்போ பெண்கள், நிறைய பெண்கள்லாம் வேணாம், எனக்கு எப்போ கல்யாணம் ஆகும்?
நிறைய பெண்கள்.
எனக்கு எப்போயா கல்யாணம் ஆகும்?
கல்யாணம் ஆகுமா?
கையை காமி,
எந்த கை? சோத்தாங்கையா பீச்சாங்கையா?
கை கட்டு அவர் தான் அவருக்கு பிடிக்கும்.
வலது கையை காமி.
ஆ
நானும் பார்க்கறேன்.
இப்போதைக்கு வயசு இப்போ என்ன உனக்கு 23ஆ?
ஆஹா, அது அவன் பையனுக்கு 44.
போடா, ஏந்து போடா, ஏந்து கிளம்பு, போ போடா,
ஏய் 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 முருகா முருகா, 23 வயசு தானே ஆகுது.
அப்படியே வச்சுக்கோ.
ஆ,
சரி, என்னை பார்த்தா எவ்வளோ வயசுன்ற மாதிரி உனக்கு
தோற்றத்தில் பெருசா இருக்கியே.
போடுறதுல பெருசா இருக்கானா?
தோற்றத்தில் ஆ, நல்ல நல்ல ஆகாரம் உண்டு.
ம் தம்பிங்களா ரெண்டு பேருக்குமே சொல்கிறேன்.
தம்பிங்களா? இவரு உனக்கு தம்பியா?
ஒரு
இவரு உனக்கு தம்பியா?
மகான், நீ என்ன நினைச்சாலும்
டேய், நீ ஆரம்பத்துலேருந்தே ராங்கா பேசிக்கிட்டு இருக்க, உன்னை புதைச்சிருவேன்.
ரோட்ல கூட ராங் ரூட்ல தான் ப்ரோ போவேன்.
ஐயோ சாமி, இவன் வேற.
நீங்கள் ஏதாவது பண்ணிட்டு போங்க,
இங்கே உட்காரு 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 உட்காரு.
நான் அப்புறம் வேற மாதிரி ஆயிடுவேன்டா. சொல் சரியா?
எப்படி திருநங்கை மரியாதை கலைக்க வேண்டும்.
சொறி விடும் பார்த்துக்க.
ஏய் ஏய்
சரி
இது
வாங்கடா இங்க,
ஏய்
என்ன டோப்பா?
வாங்கடா.
இது என்ன டோப்பா இது?
ஆமா டோப்பா வாடா.
இந்தா ப்ரோ, நீ ஒரு 2 ரூபா போடு, நான் ஒரு 2 ரூபா
ம்
இந்தா உனக்கு தட்சணை
போடுறேன்.
சி
கேட்டல, இந்தா
சொல்ல தாங்க முடியலப்பா. இந்தப்பா இந்தப்பா, ஐயா
இந்தா தட்சணை.
ஐயோ
வா ப்ரோ, சாமியார்ட்ட எதை கேட்போம்.
டேய் வாத்தா, அவன் போலீஸ் சாமியாரா? சும்மா முருகன் பேர் சொல்ல ஏமாத்திட்டு இருக்கான்டா.
போலீஸ் சாமியாரா ப்ரோ? நீ கேள கேள, திருப்பி கேள, திருப்பி கேள.
டேய் தூங்குறான்டா உட்காந்து.
சரக்கு போத
யோ உன்னதான்யா தூங்கிட்டு இருக்க? அடிச்ச போதையா?
லைட்டா தெளிவு வருது, அதுதான்
கோவம் வந்துடும் முருகருக்கு. ம்,
நான் உன்னதானே அடிச்சேன், முருகருக்கு ஏன் கோவம் வருது?
வந்துடும்.
நானும் முருகரும் ஒண்ணுதான்.
ஏ யார் இந்த ஆள்
கேளு. ம்,
அவர் பேர்
வந்து?
கேளு.
முருகருங்க.
பேர் என்னையா?
முருகரு
முருகன் எல்லாம் என் ஊர் தான்.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கு? எல்லாம் ஊரா? சரி ரைட்டு. அதை எனக்கு அந்த கதை தேவையில்லைங்க.
திருச்செந்தூர் என் ஊர்.
எனக்கு எப்போ கல்யாணம் ஆகும், எப்போ குழந்தை பிறக்கும்?
ஆவாது.
டேய் உன்னை நான் கேட்குறேன், உன்னை கேட்குறேன்,
இல்ல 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 இல்ல
ம்
எனக்கு எப்போ கல்யாணம் ஆகும், எப்போ குழந்தை பிறக்கும், நல்ல வேலை, நான் எப்போ நல்ல லைஃப் செட்டில் ஆகும்? ம்
ம். முருகா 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 முருகா, உனக்கு வாய்ப்பில்லை ராஜா, கிளம்பு.
டேய்
ஏய் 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 ஏய், எவன்டா இவனுங்க?
ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்றீங்க. இந்த மூஞ்சிக்கெல்லாம் எழுது இருக்கும் ஒண்ணும்.
ஏய் ஏய் ஏய், இங்க வா இங்க வா. ஏய் அருள் வந்துச்சு, வா இங்க வா இங்க வா இங்க வா இங்க வா இங்க வா இங்க வா.
அருள்
ஏய் இங்க வா இங்க வா, அருள் வந்துச்சு.
டேய் கொடு.
இந்தா போ போ, கிளம்பு, பிச்சை.
ஏய் என்னடா அருள் பிச்சை போடுறான்? போடா, ஏய் போடா
ஏய் ஏய்
அந்தாலே
போடா போடா போடா.
ஏய் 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 டேய்
அங்க வரியா அவரு?
ஏய் படுபா. ஏய்
வேட்டி
ஏய் ஏய் ஏய், என்னடா முருகா
அவன் வேட்டியா வேட்டி வேணுமா? என்ன கடலை கேட்டுக்கு?
சாரி சாரி சாரி
முருகா பெருமாளே.
என்ன கடலை கேட்டுக்கு?
டேய் சி டேய் விட்றா.
ஓடு ஓடு.
ஏய் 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 சி ஏய் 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 ஏய்
அந்தாலே
டேய்
ஏய்
இரு பிராங்க்.
விட்றா.
போடா
டேய் இங்க பாருடா தம்பி.
போடா.
ஏய் ஏய் ஏய்
மயிறு பிராங்க் போடா நீங்களும் பூச போறீங்க.
ஏய்.
ப்ரோ இரு ப்ரோ, இரு bro. Bro bro prank bro.
ஏய் போடா போடா.
தம்பி தம்பி தம்பி, உண்மையில இங்க பாருப்பா, இங்க பாருப்பா. ஏய் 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 ஏய், சொல்றத கேளு.
இன்னும் போல நீ.
Bro prank bro.
Cool down, cool down, cool down, cool down, cool down, cool down.
போடா. இன்னும் கூட போயிட்டு
ஏய் டேய், cool down, cool down.
விடுங்க விடுங்க. Prank bro, sorry bro, sorry bro. Cool down bro. Prank bro, prank bro.
விடுங்க ஏன்ட்டேன்.
Bro prank.
ம் ம் ம்.